செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற மருந்து கிடங்கு அலுவலர்கள் நலச்சங்கம் சார்பில் சங்கத்தின் மாநில தலைவர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் பதிவாளர் தமிழ் மொழி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மூன்றாவது மாநில பொதுக்குழு கூட்டம் மற்றும் மூத்த குடி சொந்தங்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கப்பட்ட மக்கள் மருந்தகம் அனைத்து பிரிவினருக்கும் சென்றடைந்திருக்கிறது. இந்த திட்டத்தை கிராமப்புற மக்களும் விரிவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய ஊதிய மாற்றம் இரண்டாயிரத்து ஆறு ஆண்டு முதல் எங்களுக்கு ஊதிய மாற்றம் சரியாக இல்லை, அதனை அரசுக்கு வலியுறுத்தியுள்ளோம். ஊதிய முரண்பாடு இருக்கிறது என்று சொல்லி அரசு ஏற்றிருக்கிறார்கள், ஆனால் இதுவரை அதை சரி செய்து தரவில்லை. ஆட்சிகள் மாறினாலும் கட்சிகள் மாறவில்லை. எங்களின் குறைகளை காது கொடுத்து கேட்பதற்கு எந்த அரசு முன் வரவில்லை. இதனால்தான் நாங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் கூட மனவலியுடன் நீதிமன்றத்தை நாடுகிறோம் என மனவேதனையுடன் தெரிவித்தனர்.
சந்தோஷம் வர்ற மாதிரி ஒரு பேசிக் பாண்டிங் வந்து கிரியேட் பண்ணிட்டார். இப்போ நான் வந்து விழுப்புரம் வேர் ஹவுஸில் வந்து எம்எஸ்ஓவாக இருக்கிறேன். ஸோ நம்ம நம்ம மக்களை பார்த்தாக்க நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ வந்து ஒரு மீ இது வைக்கிறாங்க.
ஆஸ்பத்திரி வீடு, ஆஸ்பத்திரி வீடு, store, dean office, J D office இப்படியே இருந்தோம். அதாவது ஒரு இந்த யானைகள்லாம் இருக்கும் பாருங்க, அது வந்து மிகவும் திருப்தியாக இருக்குது. அதாவது எந்த குறை எந்த குறையுமே சொல்ல முடியாது. நம்முடைய இன்னைக்கு கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்களே, இப்போ என்ன அசோசியேஷன்.
இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தி அங்கீகார தீர்மானம் நிறைவேற்ற அலுவலர்கள் நல சங்கம் என்ற பெயரில் செயல்படும் என்பதை இந்த மாநில செயற்குழு கூட்ட பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக அங்கீகரித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும்.
நிறைவாக நாங்கள் கீழ்கண்ட தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறோம். இதில் குறிப்பாக தமிழ் தமிழக முதல்வர் அவர்களால் அவரது பொற்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட முதல்வர் மருந்தக திட்டம் என்பது இன்று அனைத்து பிரிவு மக்களும் சென்றடைந்திருக்கிறது. அதிலே ஒரு மருந்தாளர் பொறுப்பிலே அந்த பணி என்பது சிறப்பாக செயல்படுத்தப்படுவதால் மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு முறையில் மருந்துகள் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தை கிராமப்புறங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டும் என்று கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தில் ஈரோட்டில் நடந்த எங்களுடைய பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் அறிவித்திருந்தோம். அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு கிராமப்புறங்களுக்கும் தமிழக இந்த மரு முதல்வர் மருந்து திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் எங்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த கம்யூட்டேஷன் தொகை என்பது பிடித்தம் பதினைந்து ஆண்டுகளுக்காக பிடித்தம் செய்யப்படுவதை பதினோரு ஆண்டுகளாக பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் பொது கோரிக்கையாக நாங்கள் வைத்துள்ளோம். அறுபத்தி ஐந்து வயது நிரம்பியவர்களுக்கு ஐந்து சதவீதம் கூடுதல் ஊதியமும், எழுபது வயதவர்களுக்கு பத்து சதவீதமும், எழுபத்தி ஐந்து வயது நிரம்பியவர்களுக்கு இருபது சதவீதம் என இந்த ஓய்வூதியம் கூடுதல் ஓய்வூதியம் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அரசைக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் மருந்து கிடங்கு அலுவலர் எங்களுக்கு உள்ள ஊதிய மாற்றம், ஊதிய முரண்பாடுகள் கலைந்திட அரசுக்கு நாங்கள் தொடர்ந்து பல கடிதங்கள் அளித்தும் சரியான பதில் இல்லாத காரணத்தினால் நீதி வேண்டி, நியாயம் வேண்டி நீதிமன்றத்தை நாங்கள் அணுக முடிவு செய்திருக்கிறோம் என்று இந்த பொதுக்குழுவில் நாங்கள் ஏகமனதாக முடிவு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அரசுடைய நலத்திட்டத்தின்படி அரசு பணியில் உள்ளவர்களுக்கு விபத்து ஏற்பட்டு மரணமடைந்தால் ஒரு கோடி ரூபாய் அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்குவதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல் ஓய்வு பெற்றுள்ள எங்களுடைய ஓய்வூதியம் மற்றும் எங்களுடைய சேமிப்புகள் அனைத்தும் இந்த அரசுடைய ஆக்கப்பட்ட வங்கியிலே தான் நாங்கள் முதலீடு செய்துள்ளதால் எங்களுக்கும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி எங்களுக்கு அந்த விபத்து ஏற்பட்டால் அந்த காப்பீட்டுத் தொகை எங்களுக்கும் வழங்குவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஊதிய மாற்றம் எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து எங்களுடைய ஊதிய மாற்றம் வந்து எங்களுக்கு முறையாக இல்லை. அதை வந்து நாங்கள் அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறோம். ஊதிய முரண்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ஃபாஸ்ட்ரா கமிட்டியிலிருந்து அனைத்து அரசு அதிகாரிகள் உட்பட அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எந்த அரசுமே எங்களுக்கு இதை செய்து தரவில்லை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை என்று சொல்வது போல எங்களுடைய குறைகளை கேட்பதற்கு, காது கொடுத்து கேட்பதற்கு நிர்வாகமும் சரி அரசும் சரி தயாராக இல்லை என்ற காரணத்தினால்தான் நாங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் கூட அந்த மன வலிமையோடு மன வலியோடு நாங்கள் நீதிமன்றத்தை நாடி அந்த அதுக்கு ஒரு நிவாரணம் பெறலாம் என்று.